இந்த கார்த்திகை தீபம் விளக்கு ஒளியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இந்த விற்பனைக்கு வந்துள்ள ஆக்காடு தருணங்களை வந்து இந்த விளக்கு தீபங்களை மண் விளக்கு திங்கான் விளக்கு ஜோதி தீபம் மற்றும் இந்த விநாயகர் தீபம் விதவிதமான விளக்கங்கள்லாம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது கார்த்திகை தீபத்தை வாங்கி கொண்டாடுங்க இந்த பொம்மை ஆட்டெல்லாம் கூட ஜாடி எல்லாம் வந்திருக்கு அப்படியே நிலங்குமா போட்ட போறாங்களா நான் குவாய்ந்து எடுத்துக்கிறேன் அவ்வளோ இவங்க தான் விற்பனை அகல் விளக்கு அகல் விளக்கு விற்பனையாளர்கள் அவ்வளோ ஒரு செகண்டு காமிட்டு போய் அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது ஒரு ஒரு பாலாஜி டிவின்னு ஒரு யூடியூப் இருக்குது இந்த பாவை விளக்குலாம் பீங்கால ரொம்ப அழகாக இருக்குது யூடியூப்பில் போகிறதுக்கு தான் இந்த ஊறுகா ஜாடி பீங்கால ரொம்ப அழகழகான டிசைன் இருக்குது கலர்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இப்படி காட்டுங்க நம்ம இலக்கு விற்பனையாளர் நல்லூர் ஐயா வாலாஜாப்பேட்டை வாலாஜாப்பேட்டை நம்ம ஆற்காடு பக்கத்தில் தான் வாலாஜாப்பேட்டை இப்படி ஒரு அற்புதமான அகல் விளக்கை வாங்கி பயன்படுத்தி ஈசன் அருளை பொறுங்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா சிவாயினம்